நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தவக்காலத்தின் இன்றைய நாள் சிந்தனை, உண்மையான தவம் தானம் தர்மத்திற்கு கடந்து செல்வோம். உண்மையான தவம் தானம் தர்மத்திற்கு கடந்து செல்வோம். அருமையான ஒரு சிந்தனை. தவக்காலம் என்பது புனித வாழ்வுக்கு நம்மை புதுப்பித்துக் கொள்ளுகிற காலம். தவக்காலம் இறை மனித உறவுக்கு உரமூட்டுகிற காலம். தீமையை ஒழித்து நன்மைகளால் நம்மை நிரப்பிக் கொள்கிற காலம். இதயத்தை அன்பால் நிரப்பி இறை இரக்கத்தை தேடுகிற காலம் தவக்காலம். தவக்காலம் கல்வாரி பாடுகளை தியானித்து உண்மையான தவம் தானம் தர்மம் மூலமாக இறை இரக்க சின்னமாம் சிலுவையில் இருந்து வழிந்தோடி வருகிற இயேசுவின் இரத்தத்தால் நம்மை கழுவி தூய்மையாக்கி பாவங்களிலிருந்து விடுதலை பெறுகிற ஒரு காலம் தவக்காலம். உண்மையான தவம் எனப்படுவது என்ன என்றால், உடல் அளவிலும் மனதளவிலும் ஒருத்தல் முயற்சிகள் மூலம் ஐம்புலன்களை கட்டுப்படுத்தி வாழுதல். உடலளவிலும் மனதளவிலும் ஒருத்தல் முயற்சிகள் மூலமாக நம்முடைய ஐம்புலன்களை கட்டுப்படுத்தி வாழுதல் உண்மையான தவம் என்று அழைக்கப்படுகிறது. உண்ணா நோன்பிருந்து ஒருத்தல் செய்வது ஒரு நிலை என்றால், அதன் மறுபக்கம் நம்முடைய கோபத்தை அடக்கி நம்முடைய ஐம்புலன்களால் செய்யக்கூடிய தவறுகள் இருந்தால் அவற்றிலிருந்து நம்மை விலக்கி, தீமையிலிருந்து நம்மை விலக்கி நன்மை செய்கிற நல்ல மனிதர்களாக நம்மை மாற்றிக்கொள்வது உண்மையான தவம் ஆகும். மோசே பத்து கட்டளைகளை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக நாற்பது நாள் நோன்பிருந்து ஜெபித்தார் என்று விவிலியத்திலே படிக்கிறோம். தானியேல் இறைவாக்கினர் இறையாசிரை பெறுவதற்காக நோன்பிருந்து ஜெபிக்கிறார். இயேசு தன்னுடைய பணி வாழ்விற்கு முன் முன்னதாக நாற்பது நாட்கள் இரவும் பகலும் நோன்பிருந்து ஜெபிக்கிறார். அதனால் அலகையின் சோதனையை வெற்றி கொள்கிறார். எனவே உண்மையான தவம் எனப்படுவது நமக்கு வருகிற சோதனைகளிலிருந்து நம் வெற்றி கொள்வதற்கு நமக்கு உதவியாக இருக்கும். உண்மையான தானம், உண்மையான தானம் என்பது தவ முயற்சிகள் பலனாக நம்மிடம் மிகுதியாக இருப்பதை, நம்முடைய தவ முயற்சியின் மூலமாக தவ காலத்தில் நாம் சேமித்ததை தேவையில் இருப்போருக்கு கொடுத்து உதவுவது.
நல்ல உடையில்லாமல் இருக்கிறவர்கள் நம்முடைய பங்கிலே, நம்முடைய ஊரிலே, நம்முடைய அருகாமையிலே இருக்கிற மக்கள் தேவையிலே இருந்தால் அவர்களுக்கு நம்மிடம் இருப்பதை கொடுத்து உதவுவது, அனாதைகளுக்கு தேவையான உதவிகளை செய்வது உண்மையான தானமாகும். உண்மையான தர்மம் என்ன? உண்மையான தர்மம் என்றால் என்ன என்றால், தேவையின் நிமித்தம் நம்மை நாடி வருகின்ற மக்களுக்கு இயலாமையினால், பசியால், வறுமையால் நம்மை தா தேடி வருகிற மக்களுக்கு நாம் உதவி செய்வது உண்மையான தர்மம். உணவின்றி வாடுகிற எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். நம்முடைய இல்லங்களை நாடி வருகிற பொழுது அவர்களுக்கு நாம் கொடுத்து உதவலாம். அது உண்மையான தர்மமாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த தர்மம் செய்வது என்பது விளம்பரத்திற்காக செய்கிற ஒரு சூழல் இன்றைக்கு உருவாகிவிட்டது. எதை செய்தாலும் அதை விளம்பரப்படுத்தி செய்கிற ஒரு கால சூழல் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. அது நிச்சயமாக உண்மையான தவமாக த தர்மமாக இருக்காது. ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நீங்கள் தர்மம் செய்யும் பொழுது உங்கள் வலக்கை செய்வதை இடக்கை அறியாது இருக்கட்டும் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் நாம் தர்மம் செய்வது பிறருக்கு தெரியக்கூடாது, விளம்பரத்திற்காக செய்யக்கூடாது என்பது அதன் அர்த்தமாகிறது. நம்முடைய தய தவ முயற்சிகள் நம்முடைய சுயநலத்திற்காக இருக்கக்கூடாது. நம்முடைய தய தவ முயற்சிகள் கடமைக்காக செய்வதாக இருக்கக்கூடாது. மாறாக இயலாதோருக்கு உதவுகிற உதவுகிற இரக்கமுள்ள செயலாக நம்முடைய தவ முயற்சிகள் இருக்கிற பொழுதுதான் அது இந்த தவக்காலத்திற்கு தகுந்ததாக மாறுகிறது. உண்மையான தவமாக, தானமாக, தர்மமாக மாறுகிறது. எனவே இந்த தவக்காலத்தில் முக்கியமான கடமைகளாக இருக்கிற இந்த தவம், தானம், தர்மம் இதை நாம் செய்ய வேண்டுமானால் இதுவரை நாம் தவக்கால கடமைகளை செய்யாமல் இருந்த தவறுகளுக்காக இறைவனிடத்திலே மன்னிப்பை வேண்டுவோம். பிறருக்கு உதவாமல் தேவையில் இருக்கிறார்கள் என்று தெரிந்தும் நம்மிடம் கொடுப்பதற்கு பொருள் இருந்தும் மனம் இல்லாமல் இருந்த சூழல்களுக்காக இறைவனிடத்திலே மன்னிப்பை வேண்டுவோம். நன்மைகளால் நம்மை நிரப்பி உண்மையான தவம், தானம், தர்மத்திற்கு கடந்து செல்ல இறையருள் வேண்டுவோம்.